சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ரொம்ப thanks sir.
பரவாயில்ல.
அடுத்த 10ஆம் தேதி அந்த 5 லட்ச ரூபாய் உங்களுக்கு கட்டாயம் வந்து சேர்ந்துடும்.
உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? உங்களை மாதிரி நாணயஸ்தரை நம்பித்தானே நாங்கள் ஃபைனான்ஸ் கம்பெனியை நடத்திட்டு வரோம்.
ரொம்ப thanks. வர்றேன்.
போயிட்டு வாங்க.
ஹலோடா.
வா பாலாஜி, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கேன்டா. எங்கடா நானும் உன்னை வந்து பார்க்கணும்னு நினைப்பேன், ஆனால் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, அதான் வர முடியல.
நீ ஃபோன் பண்ண உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வெளியில் கூட போகாமல் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ரொம்ப தேங்க்ஸ்டா. நான் எதுக்காக ஃபோன் பண்ணேன்னா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா அர்ஜென்ட்டாக தேவைப்படுது. வட்டிக்கு தான். ஃப்ரெண்டுன்றதால என்கிட்ட வட்டிலாம் வாங்காமல் இருக்க வேணாம். மற்றவங்ககிட்ட என்ன வட்டி வாங்குறியோ அதே வட்டி வாங்கிக்க.
வட்டியை பற்றி ஒன்றும் இல்லைடா, எப்படி உங்ககிட்ட சொல்கிறதுனே தெரியல.
என்னடா சொல்கிற?
இருந்தாலும் நான் சொல்லித்தான் ஆகணும். ஏற்கனவே உன் பணம் பூரா பாண்டிச்சேரி தாசுக்கிட்ட இருக்குங்கிற விஷயம் எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அவர் தலைமறைவாயிட்டாருங்கிற விஷயமும் எல்லாருக்கும் தெரியும். இந்த சூழ்நிலையில் உனக்கு நான் எதை நம்பி பணம் தர முடியும்?
என்னடா நீயே எப்படி சொல்கிற?
நீ எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால தான் நான் இதை கூட சொல்கிறேன். என்னை தவிர நீ எங்கே போய் கேட்டிருந்தாலும் உனக்கு பணம் கிடைக்காது. வீணாக அலைஞ்சு எதுக்கு அவமானப்படணும்? நமக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் இருக்கட்டுமே, பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம்.
சரிடா, உன் அட்வைஸுக்கு ரொம்ப thanks. நான் வரேன்.
ஓகேடா.
அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கு. நம்ம கிட்ட எதுவுமே இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. உங்க முகமே அதை காட்டி கொடுத்துருது. நம்ம கிட்ட இருக்கோ இல்லையோ, இருக்கிற மாதிரியாவது நடிக்கணும். அது உங்களுக்கு தெரியல.
அதெல்லாம் விடுங்க அத்தை. இப்போ அந்த தேஜாக்கு என்ன பதில் சொல்கிறது?
இந்த கதையெல்லாம் தேஜா கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது, காரியம் கெட்டு போயிடும். காலையில நீங்க வெளியில போனதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
என்ன அத்தை, என்ன யோசனை?
வெண்ணெய் கையில வச்சுக்கிட்டு நாம எதுக்கு நெய் கலையணும்? வீட்லயே பணத்தை வச்சுக்கிட்டு நாம எதுக்கு வெளியில கடன் வாங்கணும்?
என்ன அத்தை திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்கீங்க? நம்ம வீட்டில் ஏது பணம்?
உங்க தங்கச்சி கிட்ட 50 லட்சம் ரூபாய் கொடுத்தீங்கல்ல, அது அப்படியே தானே வச்சிருக்கா? அதுல இருந்து ரொம்ப ஒண்ணு வேண்டாம், 1 லட்சம் ரூபாய் கேட்டு வாங்குங்க. அது உங்க பணம் தானே.
என்னத்த நீங்க பேசுறது? நான் எப்படி அவளை கேட்க முடியும்? சரி கேட்குறேனே வச்சுக்கோங்க, அவ எதுக்காக எனக்கு கொடுக்கணும்?
இது நல்ல கதையா இருக்கே. கூட பிறந்த அண்ணனுக்கு தங்கச்சி இதை கூட செய்ய மாட்டா? உங்க கஷ்டம் அவளுக்கு தெரியாதா என்ன? நீங்க என்ன சும்மாவா கேக்குறீங்க? வரவேண்டிய பணம் வந்ததும் வட்டியோட கொடுத்தறேன்னு சொல்லுங்க. வட்டின்னு கேட்டதும் வாயை பொளந்துட்டு கொடுப்பா. ஏன் அவ காஞ்சனாக்கு 5 லட்சம் கொடுக்கல?
என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை அத்தை.
உங்களை மாதிரி நானும் யோசிச்சா என்ன ஆகும்னு நினைச்சு பாத்தீங்களா? இருந்த ஒரு பொண்ணைய வாரி கொடுத்துட்டு நான் நிக்கிறேன். கூட பிறந்த தங்கச்சிக்கிட்ட பணம் கேட்கறதுக்கு கௌரவம் பாக்குறீங்களா?
இல்லை அத்தை, நான் என்ன சொல்ல.
எதுவும் பேச வேண்டாம். இது வரைக்கும் நானும் தேஜாவும் நியாயமா போயிட்டு இருக்கோம். தேஜா என் பேச்ச கேட்டுதான் அடங்கி போயிட்டு இருக்கான். இனிமேலும் நீங்க பணம் தரலனா நான் நேரா தேஜா கிட்ட போய் நீ செய்யறத செஞ்சுக்கோன்னு சொல்லிடுவேன். அப்புறம் அவன் வந்து இங்க நிப்பா, கூடவே போலீஸ் வந்து நிக்கும்.
என்ன அத்தை நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் இதே சொல்லி என்னை சித்திரவதை பண்ணிட்டு இருக்கீங்க?
நடக்க போறது சொன்ன.
இப்போ என்ன, கவிதா கிட்ட காசு கேட்கணும் அவ்வளோதானே? நாளை காத்தால கேட்டு பார்க்குறேன்.
கேட்டு பாக்கறதெல்லாம் இல்ல, பணத்தோட இங்க வரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
மேடம், பார்த்தீங்களா ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு? நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே 1 2ஆகவும் 2 4ஆகவும் ஆக்குற ப்ராஜெக்ட் இது. நீங்கள் பார்த்துட்டு ஓகே சொன்னீங்கன்னா உடனே பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம்.
கமன் வாண்ணே, உட்காரு.
பரவாயில்லம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
சரிங்க மேடம், நான் புறப்படுறேன்.
இருங்க tamil, உங்களுக்கு தெரியாம அப்படி என்ன பேசிட போறோம்? சொல்லுண்ணே.
உனக்கே நல்லா தெரியும், அத்தைக்கு பணம் கொடுக்கறதுக்காக பாண்டிச்சேரி தாசை பணத்தோட வர சொன்னேன். அவர் தலைமறை வேட்டதால் எனக்கு பணம் கிடைக்கல. எனக்கும் சரி அத்தைக்கும் சரி ரொம்ப சிரமமாக இருக்குது. வீட்டு செலவு கூட காசு இல்லை. அதான் நான் கொடுத்த 50 லட்ச ரூபா இருக்கே, காஞ்சனா கூட 5 லட்ச ரூபா கொடுத்தியே. கூட பிறந்த அண்ணன் எனக்குன்னு ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா அதுக்கு எவ்வளோ வட்டி ஆகுதோ அதை கொடுத்துறேன். தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுமா ப்ளீஸ்.
நீ பேசுறது வேடிக்கையா இருக்குண்ணே. உனக்கு பணம் தேவைப்படுறப்ப நான் கூட பிறந்த தங்கச்சியா தெரியறேன். அதே பணம் உன்கிட்ட இருக்கிறப்ப அப்படி தெரியலல்ல. உனக்கு சொத்து வந்தது காரணம் நான். கூட பிறந்த தங்கச்சியா இருந்தா நீ என்ன பண்ணிருக்கணும்? சொத்தை வித்ததும் அதுக்கு சரி பாதி பங்கு என் பேர்ல எழுதிருக்கணும். நீ அப்படி பண்ணியா? அப்பாடி, அந்த 50 லட்சம் ரூபாய் உன்கிட்ட வாங்குறதுக்கு நான் என்ன பாடுபட்டிருப்பேன். என்னமோ நீயே கொடுத்த மாதிரி பேசுற. சாவுக்கு நான் போராடிட்டு இருந்தேன். ஒரு தடவையாவது என்ன வந்து பாத்தியா? செத்தா கார்பரேஷனுக்கு போன் பண்றேன்னு சொன்னேன்.
என்ன கவிதா இது, பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி இப்படி பேசிகிட்டு இருக்க?
எப்படி மறந்துருவேன்? மத்தவங்க எனக்கு பண்ண நல்லது வேணா மறந்துருவேன், கெட்டதை மறக்கவே மாட்டேன். பணம் கைக்கு கிடைச்சதும் தங்கச்சியை நினைச்சு நீயே அந்த பணத்தை என்கிட்ட கொடுத்திருந்தீனா, ஐயோ அண்ணன் கஷ்டப்படுறாரே அப்படின்னு 1 லட்சம் இல்ல 10 லட்சம் கேட்டாலும் உடனே கொடுத்திருப்பேன். ஆனா என் உயிரை பணைய வச்சுல அந்த பணத்தை உன்கிட்ட இருந்து வாங்கினேன். அன்னைக்கு மட்டும் tamil இல்லைன்னா நீ என்னை ஏமாத்திருக்க மாட்டே.
உதவியா வேணாமா, கடனா கொடு. காஞ்சனா கொடுத்த மாதிரி.
எதை நம்பி கொடுக்கறது? அவளுக்கு நான் கொடுத்தேன்னா அது வேற விஷயம். அவ எனக்கு வேண்டாதவளா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு கம்பெனியை நிர்வாகம் பண்றவ. 37 கோடி மதிப்புள்ள கம்பெனி, அதனால தான் கொடுத்தேன். நான் பிரச்சனை பண்ணதும் 5 லட்சம் ரூபாய் அவ சார்பா என்கிட்ட வந்துடுச்சு. அதே மாதிரி உன்னை நம்பி பணம் கொடுக்கறதுக்கு உன்கிட்ட என்ன இருக்கு? எதை நம்பி உனக்கு பணம் கொடுக்கறது?
இங்க பாரு கவிதா, பாண்டிச்சேரி தாஸ் அப்படி ஏமாத்துற ஆள் கிடையாது. ஏதோ காரணத்தால அவர் வரல, நிச்சயமா வந்துருவாரு. அவர் வந்த உடனே பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன்.
அவர் தலைமறைவா இருக்காருன்னு நீ தானே சொன்ன. ஒருவேளை அவர் வராம போயிட்டா எப்படி பணம் கொடுப்ப?
அப்ப நீ பணம் தரமாட்ட?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? சாப்பிட சாப்பாடு இல்லையா, இல்ல போட்டுக்கு ட்ரெஸ் இல்லையா? அப்படி ஏதாவது இருந்தா சொல்லு. கூட பிறந்த பாசத்துக்காக சிட்டில நீ எந்த ஹோட்டலுக்கு போனாலும் உன்கிட்ட பணம் வாங்காமலே சாப்பாடு போட சொல்றதுக்கு ஏற்பாடு பண்றேன். தமிழ் கிட்ட சொல்லி ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தர சொல்றேன். அதை விட்டுட்டு அத்தைக்கு பிரச்சனை ஆட்டுக்குட்டிக்கு பிரச்சனைன்னு பணம் கேட்டு என் உயிரை வாங்காத. நான் தெரியாம தான் கேக்குறேன், அந்த ரஜினி கழுத்துல நீ தாலி கட்டினியா?
இல்ல.
இல்ல இல்ல, அப்புறம் அவங்கள பத்தி நீ ஏன் கவலைப்படுற? அந்த ரஜினி எங்க போனா என்ன ஆனான்னே தெரியல. ஒண்ணு செய்யனே, அந்த முட்டைக்கண்ணி மோகனாவை முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்து. அதுக்கப்புறம் என் அண்ணனா வந்து என் முன்னால நில்லு, உனக்கு என்ன உதவி வேணாலும் பண்றேன். என்னண்ணே பதில் சொல்லாம போற?
உங்ககிட்ட பேசுறதுக்கு பதிலா இதோ இந்த மரத்துக்கிட்டையும் செவத்துக்கிட்டையும் பேசலாம். சே, நீ எல்லாம் ஒரு பொம்பளை.
வேண்டான்னா போ.
என்ன மேடம் உங்க அண்ணன் இவ்வளோ கேவலமாக பேசிட்டு போறாரு?
அது ஒண்ணும் இல்ல தமிழ், அவர்கிட்ட பணம் இல்லாம காஞ்சு போயிருக்காரு. நம்ம கிட்ட பணத்தை பார்த்ததும் வயித்தெரிச்சல். முதல்ல அந்த பணத்தை பேங்க்ல டெபாசிட் பண்ணணும்.
நம்ம தான் எல்லா பணத்தையும் ஏற்கனவே டெபாசிட் பண்ணிட்டோமே.
அது இல்ல தமிழ், இந்த காஞ்சன நாய்க்காக தடித்தாண்டவராயன் அப்பு கொடுத்த 5 லட்சம் ரூபாய் வீட்டுல தான் இருக்கு, அத சொன்னேன்.
அதை எடுங்க, அப்போ பேங்க்ல போட்டுருவோம்.
சரி.
கண்ணீரால உன் மனசுல இருக்கிற பாரங்களை நீ கழுவலாம். ஆனா நீ செஞ்ச பாவங்களை உன்னால கழுவ முடியாது.
காஞ்சனாக்கு நான் பண்ண துரோகத்தினால்தான் இதெல்லாம் அனுபவிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தான் புரியல. நாளுக்கு நாள் பிரச்சனைங்க வளர்ந்துக்கிட்டே போகுது.
வாழ்றதா சாவறதானே புரியல. எப்படி வெளியில வர்றதுன்னு தெரியல. நான் பண்ண பாவங்களால எனக்கு நானே பகைவன் ஆயிட்டேன். நீங்க தான் எப்படியாவது என்னை காப்பாற்றணும்.
உனக்குன்னு விதிக்கப்பட்ட வழியிலிருந்து நீ விலகி ரொம்ப தூரம் போயிட்ட. எல்லாருமே அவங்க வந்து போக வேண்டிய பாதையை தொலைச்சிட்டு பழிய பாதை மேல போட்டுடுறாங்க. தவறான வழியில போயிட்டு வழிகாட்டுமான்னு என்னை கேட்டா நான் என்னப்பா பண்ண முடியும்? என்னால விதியை மாத்த முடியாது. அப்படி முடிஞ்சிருந்தா காஞ்சனாவை இவ்ளோ கஷ்டப்பட விட்டுருப்பேனா? நீ இப்ப அனுபவிக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணம். உன்னால காஞ்சனா அனுபவிச்ச வேதனைகள் அவ்வளோ சீக்கிரம் மறையாது. அதுக்குண்டான பலாபலன்களை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். அது வரைக்கும் நீ வாழ்ந்துதான் ஆகணும். நீயா உன் வாழ்க்கையை முடிச்சுக்க நினைச்சாலும் அது முடியாது. மரணங்கிறது பாவங்கள்ல இருந்து விடுதலை. நீ விடுதலைக்கு தகுதியானவனா மாறுற வரைக்கும் உன்னால அதுல இருந்து மீள முடியாது. செஞ்ச பாவங்களுக்காக பரிகாரம் தேட முயற்சி பண்ண வேண்டியது உன்னோட கடமை. உன் பாவக்கணக்கு குறைய குறைய உன் கஷ்டம் எல்லாம் மெல்ல மெல்ல கரையும். இப்போ உனக்கு கருணை காட்ட அந்த கடவுளுக்கு கூட விருப்பம் இருக்காது. முதல்ல நீ காஞ்சனாவோட கருணையை பெறணும். அதுதான் உனக்கு இருக்கிற ஒரே வழி.
வாங்க மேடம், வாங்க sir.
Manager sir சூட்கேஸ பார்த்ததும் பலமா வரவேற்கிறீங்க போல இருக்கு.
You are banking with us as a manager. வர வைக்கிறது என்னோட கடமை இல்லையா? உட்காருங்க மேடம், உட்காருங்க சார்.
Thank you.
சொல்லுங்கள், நான் என்ன செய்யணும்?
5 lakhs கேஷா கொண்டு வந்திருக்கேன் சார். என் அக்கவுண்ட்ல டெபாசிட் பண்ணணும்.
ஓஎஸ் பேஷாக கட்டலாமே.
சார், இதுல 4 lakhsக்கு 1000 rupees பண்டில்ஸா இருக்கு. ஒரு பண்டில்ல மட்டும் 85,000 இருக்கு. பேலன்ஸ் 15,000 மட்டும் 500ஸா இருக்கு. பாருங்க.
ஓகே மேடம், இந்த பணத்தை மேடம் அக்கௌண்ட்டில் போட்டு கவுண்டர் ஃபைல் வாங்கி வந்துரு.
Okay sir.
Madam, coffee cool drinks ஏதாவது சாப்பிட்றீங்களா?
No thanks.
ஏன் மேடம் இந்த பணத்தை நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடக்கூடாது?
என்னடா இன்னும் இதை பற்றி பேசலையேன்னு பார்த்தேன்.
இப்படி தான் பணத்தை பல பேர் நகையாக மாற்றி லாக்கர்லேயும் அலமாரிலையும் போட்டு பூட்டி வச்சுக்கிறாங்க. அதில் என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? இதே பணத்தை பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டால் வட்டிக்கு வட்டியும் கிடைக்குது, அரசாங்கமும் ஜனங்களுக்கு நல்லது செய்ய முடியும்.
அடாடாடாடா, இவ்வளோ பேசலைன்னா நீங்கள் மேனேஜராக ஆயிருக்க முடியாது சார்.
சார்.
இவங்க கொடுத்த நோட்டில் 2 500 ரூபாய் நோட்டு கள்ள நோட்டு சார்.
கள்ள நோட்டா?
ஆமாம் மேடம், கள்ள நோட்டு தான்.
இதை தவிர மீதி பணத்தை அவங்க அக்கௌண்ட்டில் போட்டாச்சு சார்.
கொடு. மேடம், நீங்கள் எங்களோட ரெகுலர் கஸ்டமர்ன்றதுனால இதோட போச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் லீகல் ஆக்ஷன் எடுத்துருப்போம். வெளியில் பணம் வாங்குறப்போ பார்த்து வாங்குங்க madam.
Okay sir, thank you.
வாங்க.
அந்த கேடி ஆண்டவரப்பு கொடுத்த பணத்துல கள்ள நோட்டு இருக்குன்னா அவன் கள்ள நோட்டு பிசினஸ் பண்றான் போல இருக்கு tamil. பெரிய யோகிய மாதிரி வந்து வீராப்பா பேசிட்டு போனான்.
காஞ்சனா உங்ககிட்ட வாங்கின 5 லட்சம் ரூபாயை திருப்பி கொடுக்கலான்னு வந்திருக்கேன். இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்க கொடுத்த bank documents, guarantee letters, post dated cheques எல்லாமே திருப்பி கொடுங்க.
இதெல்லாம் இருக்கட்டும், என்கிட்ட பணம் வாங்கினவ அவ வந்து கொடுக்கட்டும். அதுக்கப்புறம் அவகிட்ட வாங்கின டாக்குமெண்ட்ஸ்லாம் நான் கொடுக்கறேன்.
இந்த ஆண்டவரப்பு பழைய வாழ்க்கையை மறந்துட்டு புது மனுஷனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். நல்லபடியாக கொடுக்கும்போது வாங்கிக்கிங்க, அதான் நல்லது. தேவையில்லாமல் என்னை பழைய ஆண்டவரப்பு ஆக்கிடாதீங்க.
என்ன சார் மிரட்டுறீங்க? நீங்கள் காஞ்சனாவை பணம் கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க, அதான் எல்லாருக்கும் நல்லது.
நீங்கள் யாரு?
நான் இவங்களோட வக்கீல்.
வக்கீல் சார், எனக்கும் சட்டம் தெரியும்.
என்ன தெரியும்? இவர் யார் தெரியுமா? சாதாரண லாயர் இல்ல, the famous criminal lawyer. சட்டத்தையே பக்கத்துல உட்கார வச்சிருக்கேன். உங்களால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
என்ன பண்ண முடியும்லாம் சொல்லாதீங்க. இதை பாருங்க, உங்களுக்கு சேர வேண்டியது பணம். அதை யார் கொடுத்தா என்ன? ஒழுங்கு மரியாதையை அந்த பணத்தை வாங்கிட்டு காஞ்சனாக்கு சேர வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுங்க. இல்லாட்டி எனக்கு ஒன்றும் இல்லை, இந்த பணத்தை நேராக கோர்ட்டில் கொண்டு போய் கட்டிடுவேன். அவங்க உங்ககிட்ட இருந்து சட்ட ரீதியாக டாக்குமெண்ட்ஸை எப்படி வாங்கணுமோ வாங்கிடுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராக இருக்கீங்களா?
ஒரு நிமிஷம் மேடம். அவன் சொல்கிறபடி பணத்தை கொண்டு போய் கோர்ட்டில் கட்டினான்னா நமக்கு சிக்கல் தான். அது மட்டும் இல்லாமல் பழைய கிரிமினல், இப்போ பட்டையும் கட்டையும் போட்டுட்டு வேஷம் போட்டுட்டு திரியிறான். அவன் ரூட்டில் போனால் நமக்கு மேலும் சிக்கல். நமக்கு வேண்டியது பணம் தானே, அதான் தராங்கிறானே, அதை வாங்கிட்டு அவனுக்கு வேணுங்கிறத கொடுத்து அனுப்பிச்சிருவோம், அதான் நல்லது.
பணத்தை கொடுங்க.
அவங்களுக்கு சேர வேண்டிய டாக்குமெண்ட்ஸை முதல்ல கொடுங்க. இதில் 4 லட்சம் பண்டிலாக இருக்கு. உள்ள ஒரு பண்டில் 85,000, மிச்சம் 15,000 இதோ 500 ரூபா நோட்டா லூஸில் இருக்கு. நல்லா எண்ணிக்குங்க.
tamil, இதுல 500ஓட சீரியல் நம்பர்ஸ் எல்லாம் எழுதி இவர்கிட்ட கையெழுத்து வாங்குங்க.
இப்படி ஏதாவது பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுதான் பணம் வாங்கும் போதே சீரியல் நம்பரோட கையெழுத்து வாங்கி வச்சிருக்கேன்.
மேடம், உண்மையிலே நீங்க ஒரு பெரிய தீர்க்கதரிசி மேடம். பின்னாடி வரக்கூடிய பிரச்சனையை முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
அவன் எழுதி கொடுத்தத ஆதாரமா வச்சு அவனை உள்ள தள்ள போறேன். இப்ப நாம நேரா போலீஸ் ஸ்டேஷன் போறோம். டிரைவர், வண்டி எடு.
மேடம்.
Good morning sir.
Good morning.
நான் கிரிமினல் லாயர் தமிழ்குமரன், இவங்க கவிதா மேடம்.
என்ன விஷயம்?
ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
உட்காருங்க. சொல்லுங்க, என்ன விஷயம்?
சார், நான் காஞ்சனான்ற ஒருத்திக்கிட்ட 5 லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தேன். அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறப்ப அவ வரல. ஆண்டவர் அப்புன்னு ஒரு பழைய தாதாவை அனுப்பிச்சிருந்தா. சரி, பணத்தை வீட்டுல வச்சிருந்தா ஆபத்துன்னு சொல்லி பேங்க்ல டெபாசிட் பண்ணலான்னு போனேன். அங்க போனா அவன் கொடுத்த பணத்துல 2 500 ரூபாய் நோட்டு கள்ள நோட்டுன்னு சொன்னாங்க. அத பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு தான் இங்க வந்தேன். நீங்க அந்த ஆண்டவர் அப்பு மேல உடனடியா ஆக்ஷன் எடுக்கணும்.
அது எப்படிங்க? எந்த எவிடன்ஸும் இல்லாமல் அப்பு மேலே எப்படி ஆக்ஷன் எடுக்க முடியும்?
எவிடன்ஸ் இருக்கு சார்.